ஓம் சாய்ராம், ஓம் முருகா சரணம். இன்னைக்கு முருகப்பெருமான் செய்த ஒரு அற்புதமான விஷயத்தை பத்தி தான் பார்க்க போறோம். இது சமீபத்தில் நடந்த ஒரு அற்புதம். இந்த அற்புதத்தை நமக்கு சொன்ன மங்கள மாமாவுக்கு நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்றேன். மங்கள மாமா வந்து சென்னையில இருக்காங்க. இவங்களுக்கு தான் முருகப்பெருமான் மிகப்பெரிய ஒரு அற்புதத்தை செஞ்சிருக்காங்க. இந்த அம்மாவுக்கு முருகப்பெருமானா அவ்வளோ பிடிக்குமா. தினசரி பார்த்தீங்கன்னா வீட்டில் கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம் வந்து கேட்டுட்டே இருப்பாங்களாம். இவங்களால கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம் வந்து உட்காந்து படிக்க முடியாது அப்படின்னு தினசரி ஆடியோவா இவங்க கேட்டுக்கிட்டே இருப்பாங்களாம். இவங்களுக்கு முருகன்னா அவ்வளோ பிடிக்குமா. இவங்களுக்கு இப்போ அறுபத்தஞ்சு வயசு ஆகுது. சமீபத்துல பாத்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து உடம்புல, அதாவது ரைட் சைடு இடுப்புக்கு கீழே ஒரு கட்டி வர ஆரம்பிச்சிருக்கு. அந்த கட்டி வந்து வலி கொடுத்துருக்கு. ரொம்பவே வலியா இருந்த உடனே இவங்க டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணியிருந்திருக்காங்க. டாக்டர்கிட்ட போன உடனே அவங்க சொல்லியிருக்காங்க, இந்த கட்டி வந்து வலிக்குது அப்படின்னு சொல்றீங்க, கட்டியும் கொஞ்சம் பெருசா இருக்கு, நீங்க ஒரு வாரம் கழிச்சு வாங்க, நான் ஒரு வாரம் டேப்லெட்லாம் எழுதி தரேன், இந்த டேப்லெட்லாம் சாப்பிட்டுட்டு ஒரு வாரத்துக்கு அப்புறம் நம்ம எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க சில டேப்லெட்ஸ்லாம் எழுதி கொடுத்துருக்காங்க. இவங்களும் வீட்டுக்கு வந்து அந்த டேப்லெட்ஸ்லாம் கண்டினியூவா சாப்பிட்டுட்டே இருந்திருந்திருக்காங்க. ஆனாலும் வலி குறையவே இல்லையா. அடுத்த வாரம் டாக்டர்கிட்ட போய் காமிக்கும் போது டாக்டர் சொல்லியிருக்காங்க, இந்த கட்டி வந்து இன்னும் வலி இருக்குங்கிறீங்க, அதே சமயம் இந்த கட்டி போன வாரத்தை காட்டிலும் இந்த வாரம் கொஞ்சம் பெருசாக தெரியுது, அதனால நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த கட்டியை வந்து நம்ம ஆப்ரேட் பண்ணி தான் எடுக்க முடியும், இதை ஆப்ரேட் பண்ணா மட்டும்தான் அந்த கட்டி சரியாகும், உங்களுக்கு வலியும் குறையும், பெரிய விஷயம் இல்லை, சின்ன ஆப்ரேஷன் தான், சீக்கிரம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்லியிருக்காங்க. ஆனாலும் இந்த மங்களம் அம்மாவுக்கு வந்து ரொம்ப பயம். ஆப்ரேஷன் அப்படின்னோடனே கொஞ்சம் பயம் மனசுல வந்துருச்சு. உடனே இவங்க சொல்லியிருக்காங்க, சரி நான் ஒரு ரெண்டு மூணு நாளுக்கு அப்புறம் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்கிட்ட வந்து டேப்லெட்ஸ் மட்டும் எழுதி வாங்கிட்டு வந்திருக்காங்க. இவங்க வீட்டுக்கு வந்த உடனே முருகப்பெருமான்கிட்ட சொல்லிட்டு இது மாதிரி ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்றாங்க, இதை எப்படியாவது சரி பண்ணி கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு முருகப்பெருமான்கிட்ட விளக்கேத்தி வச்சுட்டு எப்பவும் போல கந்த சஷ்டி கவசமும் கந்தகுரு கவசமும் கேட்டிருந்திருக்காங்க. அந்த நேரத்துல இவங்க வீட்டுல வந்து யாரோ கதவு தட்டுற சவுண்டு கேட்டிருந்திருக்கு. இவங்க போய் கதவை திறந்து பார்க்கும்போது இவங்களோட பக்கத்து வீட்டுக்காரவங்க அவங்க வந்து திருச்செந்தூர் கோயில் பிரசாதம் இவங்களுக்கு கொண்டாந்து கொடுத்துருக்காங்க. அவங்க வந்து முதல் வாரம் வந்து திருச்செந்தூர் கிளம்பும் போது இந்த மங்களம் அம்மா வந்து திருச்செந்தூர் வந்து நான் இது வரைக்கும் போனதே இல்லை, முருகனை பார்த்ததே இல்லை, என்னோட சார்பா முருகனுக்கு இந்த காணிக்கையை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி அவங்களால முடிஞ்ச காணிக்கையை அவங்க கிட்ட கொடுத்து விட்டுருக்காங்க திருச்செந்தூர் முருகப்பெருமான் சந்நிதியில போட சொல்லி. அவங்களும் திருச்செந்தூர் முருகப்பெருமானுக்கு இவங்க கொடுத்த காணிக்கையை சமர்ப்பணம் பண்ணிட்டு அவங்க திருச்செந்தூர் பிரசாதம் இந்த மங்களம் அம்மாவுக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. இவங்க வாங்கிட்டு வந்து கொடுத்த உடனே இவங்களுக்கு சந்தோஷம் தாங்க முடியலையா மங்களம் அம்மாவுக்கு. அந்த திருச்செந்தூர் பிரசாதம் வாங்கிட்டு வந்தோடனே முருகனுக்கு முன்னாடி வச்சிருக்காங்க. அப்ப அவங்க சொல்லியிருக்காங்க, அந்த பக்கத்து வீட்டுக்காரவங்க, இந்த பிரசாதத்துல வந்து பன்னீர் இலை விபூதின்னு ஒண்ணு இருக்குமா. இந்த பன்னீர் இலை விபூதி வந்து ரொம்ப ரொம்ப மகத்துவம் வாய்ந்தது. நான் அதை உங்களுக்கு வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த விபூதியை வந்து உங்களுக்கு ஏதாவது இடத்துல வலி இருக்கு அப்படின்னா அந்த வலியில தடவிக்கங்க. இல்ல ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா அது தண்ணியில கலந்து குடிச்சிருங்க, உங்களுக்கு இது சரியாயிரும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதான் நான் உங்களுக்கு வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அவங்களுக்கு வந்து இந்த அம்மாவுக்கு கட்டி இருக்கிறது சுத்தமாவே தெரியாதான். எதேச்சியாதான் அவங்க வந்து பன்னீர் இலை விபூதி பிரசாதம் வாங்கிட்டு வந்து இந்த அம்மாவுக்கு கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கு அதை பார்த்த உடனே ரொம்பவே மனசு சந்தோஷப்பட்டிருக்காங்க. ஏன்னா அப்பதான் இவங்க டாக்டர் வந்து இவங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்கல்ல. உடனே முருகப்பெருமானே நமக்கு மிகப்பெரிய ஒரு பிரசாதம் கொடுத்து விட்டுருக்காரு, இது நமக்கு சரி பண்ணிரும் அப்படின்னு நம்பிக்கையில அந்த பன்னீர் இலை பிரசாதம் இருக்கு பாத்தீங்களா, அதை தொட்டு அந்த இடுப்பு கிட்ட அந்த கட்டி இருக்குல்ல, அந்த கட்டியில வந்து இவங்க அப்படியே தடவிக்கிட்டு இருந்திருந்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு மூணு நாள் வந்து இந்த பன்னீர் இலை பிரசாதத்தை, அந்த விபூதி பிரசாதத்தை வந்து இவங்க அந்த கட்டியில தடவிக்கிட்டே இருந்திருக்காங்க. அந்த மூணாம் நாள் பாத்தீங்கன்னா இவங்களுக்கு அந்த கட்டியில இருந்த வலி வந்து கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்கிறது இவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. வலி வந்து குறைய ஆரம்பிச்ச உடனே இவங்க அதுக்கப்புறம் டாக்டர்கிட்ட போய் காமிச்சிருக்காங்க. டாக்டர்கிட்ட சொல்லியிருக்காங்க, எனக்கு வலி வந்து குறைய ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கும்போது டாக்டர் செக் பண்ணி பார்த்திருக்காங்க. கட்டியுமே முன்னாடிக்கு இப்ப கொஞ்சம் கம்மியாக ஆரம்பிச்சிருக்குமா, இன்னும் ஒரு வாரம் பொறுத்திருப்போம், இந்த கட்டி முழுசா சரியாயிடுச்சுன்னா உங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்லியிருக்காங்க. இப்பதான் மங்கள மாமாவுக்கு ரொம்ப ரொம்ப திருப்தியா இருந்திருக்கு. தொடர்ந்து இப்ப வரைக்கும் அந்த பன்னீர் இலை பிரசாதத்தை மட்டும்தான் அவங்க இடுப்பு கிட்ட அந்த கட்டியில தடவிக்கிட்டே வர்றாங்களாம். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வாரத்திலே அந்த கட்டி வந்து நல்லாவே குறைய ஆரம்பிச்சிருச்சு. வலி சுத்தமாவே குறைஞ்சிருச்சாமா. வலி நல்லாவே போயிடுச்சு, கட்டி வந்து நல்லா குறைஞ்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு, அதுவுமே எனக்கு சரியாக்கிடுவாரு முருகப்பெருமான், முருகப்பெருமான் மேல எனக்கு நம்பிக்கை ஜாஸ்தி அப்படின்னு சொல்லி அவங்க எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது ரொம்ப ரொம்ப சின்ன விஷயமா தெரியும், ஆனா நிஜமா சொல்றேன், ஒரு ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய ஒரு கட்டிய பன்னீர் இலையில வந்த விபூதி பிரசாதம் வந்து சரி பண்ணிருக்கு அப்படின்னா முருகப்பெருமானோட அற்புதத்தை நினைச்சு பாருங்க. அவங்க முருகப்பெருமான் மேல வச்சிருந்த பக்தியை நினைச்சு பாருங்க. அவங்க அந்த அளவுக்கு பக்தியோட நம்பிக்கையோட அந்த விபூதியை தடவி இருக்காங்க. கரெக்டா பாருங்க, இவங்க அந்த காணிக்கையை கொடுத்து விட்டுருக்காங்க முருகப்பெருமானுக்கு. முருகப்பெருமான் சந்நிதியிலேருந்து இவங்களுக்கு விபூதி இலை பிரசாதம் கிடைச்சிருக்கு. சரியான நேரத்துல கிடைச்சிருக்கு. அந்த அந்த ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்ற அந்த நேரத்துல இவங்களுக்கு இந்த விபூதி பிரசாதம் அப்படியே கிடைச்சிருக்கு. இவங்க அழகா அதை தடவி தடவியே அந்த கட்டியை குணப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. மிகப்பெரிய ஒரு விஷயம் இதுதான். இதுதான் நம்பிக்கை, இதுதான் பக்தி. நம்ம எந்த ஒரு விஷயத்தையுமே நம்பிக்கையோட பக்தியோட செய்யறப்ப அது கண்டிப்பா பலன் கிடைக்கும் அப்படின்றது உண்மை. இது எல்லா விதத்துலயும் நம்ம பார்த்துக்கிட்டே வர்றோம். இது மங்களம் அம்மாவுக்கு இப்ப நடந்திருக்கு. இதே மாதிரி நம்மளும் கடவுள் மேல நம்பிக்கையோட பக்தியோட இருப்போம். நிச்சயமா நமக்கும் இறைவன் கூடவே இருந்து நல்வழி காட்டுவாங்க. நம்ம அத்தனை பேரோட வேண்டுதலும் நிறைவேற்றுவாங்க. நம்பிக்கையோட இருப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சரவணபவ முருகா போற்றி போற்றி.